குழந்தை அழுகிறது பசிக்கு கிடையாது, பாசத்துக்கு. 2 வயசுக்கு மேலையும் குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் கண்ணை முழிச்சு பால் கொடுத்துட்டு இருந்தா அது ஆக்சுவலி தப்பு. குழந்தையால 6-8 மணி நேரம் பாலோ உணவோ இல்லாம தூங்க முடியும். சோ 2 வயசுக்கு மேல நைட் எந்திரிச்சு எந்திரிச்சு பால் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணணும். இல்லாட்டி குழந்தை அடிக்கடி எந்திரிக்கிறது மட்டும் இல்லாம அம்மாக்கும் அது ஸ்ட்ரெஸ், அம்மாவுக்கும் டென்ஷன், போதுமான அளவு பால் வராதனால அம்மாக்கு நெக்ஸ்ட் டே ஃபுல்லா ஹெடேக். அது மட்டும் இல்லாம பல் சொத்தையாகும். சரி, இதை எப்படி ஸ்டாப் பண்றது? நாமளும் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் குழந்தை விடாம பால் குடிக்கிறான் அப்படின்னு நிறைய மதர்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. சோ இதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னா, பால் ஒவ்வொரு தரமும் குழந்தை எந்திரிச்சு அழுகுதுன்னா உடனே போய் பால் கொடுக்காதீங்க, டிலே பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ஸ்டாப் பண்ணாதீங்க. சோ டிலே பண்ணி ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு பால் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அது வரைக்கும் குழந்தைய சமாதானப்படுத்துறதுக்கு தோல்ல தட்டுறது, தோல்ல மேல போட்டு நடக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்னிக்கோ டிப்போ ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் பால் கொடுக்கிற நேரத்தை அரை மணி நேரமா பால் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் கேப் விட்டு ஸ்லோவா டியூரேஷனை, பால் கொடுக்கிற நேரத்தை கம்மி பண்ணுங்க. ஒரு ஸ்லீப் ரொட்டீனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. கரெக்டா அந்த பர்டிகுலர் டைம்க்கு தூங்க வைக்கிறது, தூங்க வைக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுறது, குழந்தை கூட பாடுறது, குழந்தைக்கு பேசுறது, ஏதாவது ஒரு கதை புரியுதோ இல்லையோ கதை சொல்லி தட்டி கொடுத்து தூங்க வைங்க. அப்புறம் ஒரு துணை துண்டு மாதிரி ஏதாவது ஒரு கர்ச்சீஃப் இல்ல ஏதாவது ஒரு பொம்மை பக்கத்துல வச்சு குழந்தைக்கு சமாதானம் பண்ணுங்க. அப்புறம் குழந்தை நடு ராத்திரில அப்பப்ப எந்திரிச்சா அப்பாவையும் கூட குழந்தைய கொஞ்சம் பாத்துக்க சொல்லுங்க. ஏன்னா அப்பா தூக்கிட்டு கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு இருந்தா இன்னும் பெட்டர். ஏன்னா அம்மா தூக்கி சமாதானப்படுத்தும் பொழுது தாய்ப்பாலுடைய ஞாபகம் இன்னும் அதிகமாகும். அப்புறம் ஒவ்வொரு தரமும் 2 வயசுக்கு மேல குழந்தைக்கு பால் கொடுக்கும் பொழுது சிம்பிளா கிளியரா சொல்லுங்க, பால் வேண்டாம், நீ இப்ப பெருசாயிட்ட, இனிமேல் நல்லா சாலிட் உணவு சாப்பிடணும்.